Nirmala Sitharaman அவர்கள் இன்னைக்கு தாக்கல் செய்த மத்திய பட்ஜெட்டில் பீகாருக்கு வந்து அதிக நிதி உதவி ஒதுக்கி இருக்கிறதா எல்லாம் சொல்கிறாங்க. அதில் முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் தாமரை விதை உற்பத்தி மையத்துக்கு உருவாக்குறது, அதுக்கு சிறப்பு நிதி ஒதுக்கியது. அது தாமரை விதைங்கிறது சூப்பர் ஃபுட் மக்னா அப்படின்னு கூப்பிடுறாங்க, குறிப்பிடுறாங்க. சூப்பர் ஃபுட்டில் ஒன்றா இருக்குது. அதாவது ஹை புரோட்டீன், அதிகமான தாது தாது சத்துக்கள் இருக்குது, கொலஸ்ட்ரால் வந்து கிடையாது, இதய பலப்படுத்துதல், ஆன்டி கேன்சர், இதேமாதிரி பல மருத்துவ குணங்களுடையது. அதாவது சைனாவில் வந்து மிக முக்கிய பங்கு மருத்துவ மருத்துவத்துறையில் வந்து முக்கிய பங்கு வகிக்கிறது. உலகத்துக்கே தொண்ணூறு பர்சன்டேஜ் தாமரை விதைகளை உற்பத்தி பண்ணக்கூடிய நாடு இந்தியா. உலக இந்தியாவோட அதோட தொண்ணூறு பர்சன்டேஜ் தேவையும் பீகார் தான் நிறைவேற்று நிறைவேற்றுது. உலக தேவையையும் நிறைவேற்ற சக்தி பீகாருக்கு உண்டு. ஏன்னா அங்கே வந்து தாமரை விதையை வந்து உற்பத்தி பண்ண நிறைய நீர் ஆதாரங்கள் வேணும், குளங்கள் வேணும், அதுக்கேற்ற சூழல்கள் வேணும். அது வந்து பீகார் அமைஞ்சு இயற்கையாக அமைஞ்சிருக்கு. பீகாரை சொல்லலாம், தமிழ்நாட்டில் தஞ்சை மாவட்டங்கள், இந்த நெல் விளையிற தஞ்சை மாவட்ட பகுதிகள் எல்லாம் நம்ம சொல்லலாம். ஆனால் இங்கே விட அங்கே நீர் ஆதாரங்கள் வந்து எப்பொழுதும் இருக்கக்கூடிய பகுதி, இல்லை மேன் பவர் வந்து எளிதாக அதிகமாக கிடைக்கக்கூடிய பகுதி. கிட்டத்தட்ட அஞ்சு லட்சம் ஃபேமிலி வந்து தாமரை விதை உற்பத்தியில் பாரம்பரியம் ஈடுபட்டிருக்காங்க. இன்றைக்கி வந்து இரநூறு இரநூறு மில்லியன், அதாவது மில்லியன் டாலர், அதாவது கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி முப்பதில் இரநூறு மில்லியன் டாலர் அளவுக்கு உலக தேவை கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறநூறு கோடி. ஆயிரத்தி அறநூறு கோடியையும் நிறைவேற்றக்கூடிய சக்தி வந்து பீகாருக்கு இருக்குது. அதாவது இந்த ஆயிரத்தி அறநூறு கோடியும் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கு அந்நிய செலவாணியாக கிடைக்கக்கூடியது. ஆக முதல்ல பாரத தேசத்துக்கு பயனளிக்கிற திட்டம் இது. அது பாரத தேசத்தோட ஊட்டச்சத்துலேருந்து மிக முக்கிய பங்கு வகிக்கக்கூடியதில் வந்து தாமரை விதையும் இருக்குது. இன்றைக்கி வந்து அது வந்து ஹை புரோட்டீன், வெஜிடேரியன் புரோட்டீன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எல்லா ஜங்க் ஃபுட்டில் மற்றும் ஆரோக்கியமான உணவுகளை வந்து அதோட இருப்பு வந்து தவிர்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்படுது. ஆனால் நம்ம வந்து உற்பத்தி குறைவான உற்பத்தி, அப்படி உற்பத்தி செஞ்சதையும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அதை ப்ராசஸ் பண்ணுறதுல போதுமான தொழில்நுட்பம் இல்லாது, அதுக்கான நிதி ஆதாரம் இல்லாதுங்கிறது கடந்த எழுபது வருட பிரச்சனை. கிட்டத்தட்ட தாமரை விதைன்னா தாமரை விதையை எடுத்து உடனே நம்ம உணவாக்கிட முடியுமா, அதை இது பண்ண முடியுமானா அதெல்லாம் முடியாது. அதை எடுத்து அதை குறிப்பிட்ட பருவத்தில் பக்குவத்தில் காய வைக்கணும், அப்புறம் வந்து அதை வந்து அனலில் காட்டணும், அப்புறம் சுட வச்சு அதோட விதையை உடைக்கணும், அப்புறம் வெள்ளையாக அதில் லாவா வரும், அழகாக அது பூ போல் நம்ம சோளக்கருது சோள இதை வந்து நம்ம இது பண்ணால் எப்படி வரும், நம்ம அதேமாரி அழகாக வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அதுக்கு பிறகு தான் அதை வந்து நம்ம உணவுப் பொருள் தயாரிப்பில் பயன்படுத்தலாம், வேல்யூ ஆட்டில் பயன்படுத்தலாம்.